தினம் ஒரு மூலிகை வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய மூலிகை என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்து. உளுந்து அப்படின்னா இட்லி தோசைக்கு தானே பயன்படும், இதை பற்றி என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக பாருங்கள், ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு அற்புதமான தீர்வு தான் நான் சொல்லக்கூடியது இந்த உளுந்து. இந்த உளுந்தில் வந்து உங்களுக்கு நான் ஒரு கஞ்சி சொல்கிறேங்க. இந்த கஞ்சை மட்டும் நீங்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து சாப்பிடுங்க, நிச்சயமாக எண்ணெய் நீங்கள் வாழ்நாளில் மறக்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இப்போ நான் சொல்லக்கூடியது. கொஞ்சம் நொய்யரிசி எடுத்துக்கோங்க. நொய்யரிசி அப்படின்னா ஒன்று ஒரு பக்குவமாக சொல்கிறேன், ஒரு 200 கிராம் நொய்யரிசி, ஒரு 100 கிராம் உளுந்து, இதை வந்து தனியாக பவுடர் பண்ணிக்குவாங்க. ஒரு 20 கிராம் சீரகம், 10 கிராம் மிளகு, இந்த நாளையும் ஒன்றா கலந்துக்குவாங்க. ஒன்றா கலந்துக்கிட்டு ஒரு சொம்பு தண்ணிக்கு ஒரு 4 டீஸ்பூன் இந்த பொடியை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்ச பிறகு உங்களுக்கு தேவைன்னா இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்படி இந்த கஞ்சை ஒரு மண்டலம் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து இந்த கஞ்சை வந்து காலையில் காலையில் நீங்கள் இது மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்குறி தோண்டு போச்சா, எழுச்சி இல்லையா, அல்லது உங்களுக்கு அந்த போகத்தில் ஆர்வமே இல்லையா, இல்லை நீங்கள் போகம் பண்ணும்போது அந்த விந்து வரக்கூடிய உணர்வு இல்லையா, அதாவது அந்த ஒரு மின்னல் அடிக்கிற உணர்வு வரும், இது மாதிரியான எந்த ஒரு அறிகுறியுமே உங்களுக்கு இல்லையா, இப்படிப்பட்ட பாதிப்பில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த உளுந்து கஞ்சை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. முடிந்தால் நீங்கள் நாட்டு சர்க்கரை அல்லது பனை வெல்லம் கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மண்டலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இந்த ஆண் தன்மை, அதாவது இந்த போகத்தில் உங்களோட அந்த உற்சாகம், அந்த வேகம், இது எல்லாமே வெகு சிறப்பாக இருக்குங்க. இந்த உளுந்து கஞ்சை நீங்கள் பயன்படுத்துங்க. அன்னைக்கு நம்ம தாத்தா பாட்டி காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பருத்திப்பால் விற்றாங்க, உளுந்து கஞ்சி விற்றாங்க, எள்ளுருண்டை விற்றாங்க, எள்ளு பிண்ணாக்கு அதெல்லாம் ஊருக்குள்ளே கொண்டு வந்து விற்றாங்க. இன்றைக்கி இதெல்லாம் நம்ம மறந்து போயிட்டோம். அதனால தான் இன்றைக்கி ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நான் சொன்ன இந்த ஒரு குறிப்பை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.